ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
உன்னுடைய மரண நேரத்தில் கூட சஞ்சலப்படாதே. உலகம் உன்னுடைய இறந்துபோன உடம்பிற்கு எந்த மகத்துவமும் இல்லை. உன் இறப்பின் போது ஒரு கட்டத்தை பார், மறு கட்டத்தை பார், சிந்தித்து செயல்படு. முதல் கட்டம் இது. உற்றார் உறவினர்கள் உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வர். உனது ஆடைகள் களைவர், குளிப்பாட்டுவர், புது துணி அணிவிப்பார்கள். உன்னுடைய வீட்டை விட்டு வெளியாக்குவர். சுடுகாடு என்ற புதிய வீட்டிற்கு எடுத்து செல்வர். உனது கூட வரும் பலர் உன்னை அடக்கம் செய்வதில் அல்லது எரிக்க குழியாக இருப்பர். உன்னுடைய பொருட்கள் உன்னை விட்டு உன் வீட்டை விட்டும் பிரிக்கப்படும். இரண்டாம் கட்டம் இது. உன்னுடைய உடைமைகள், புத்தகங்கள், பைகள், செருப்புகள் எல்லாம் வெளியேற்றப்படும். உறுதியாக விளங்கிக்கொள். உனது பிரிவால் உலகம் கவலைப்படாது. பொருளாதாரம் தடைபடாது. உத்தியோகத்தில் வேலைக்கு வேறொருவர் சந்தோஷமாக வருவர். உனது சொத்து வாரிசுக்கு போய்விடும். எவ்வளவு சொத்து சுகத்தோடு வாழ்ந்தும் வெறும் கையுடன் படுத்திருப்பதை நீ உணரமாட்டாய். நீ மரணித்தவுடன் முதலில் மறைவது உனது பெயரே. உன் உறவுகளே இப்படித்தான் அழைப்பார்கள். எனது உனது குடும்ப கௌரவம், பட்டம், பதவி என்று போதுமே என்ற மாயையில் வாழும் உன்னை நீயே ஏமாற்றிவிட வேண்டாம். உன்னை பற்றிய கவலை மூன்று பங்காக்கப்படும். ஒன்று, உன்னை அறிந்தவர்கள் சொல்வார்கள் பாவம் என்று. நண்பர்கள் சில தினங்களுக்கு உன்னை நினைப்பர். உன் குடும்பத்தில் சிலர் மாதங்கள் கவலைப்படுவர். மக்களுடன் உன்னுடைய தொடர்பு முடிந்துவிட்டது. உண்மையான உனது வாழ்க்கை இப்போதுதான் ஆரம்பம். உன்னை விட்டு நீங்குவது உடம்பு மற்றும் அழகு, சொத்து, ஆரோக்கியம், பிள்ளைகள், மாளிகை, மனைவி, கணவன். உனது ஜீவனுக்கென்று எதை தயாரித்து வைத்துள்ளாய்? ஆசை தரும் பற்றுகள் அகப்பட்டு விடாமல் சிந்தித்து செயல்படு. எனவே நிலையான இவ்விஷயங்களில் உன் மனதை படுத்த கற்றுக்கொள். தவறானது கோவிலுக்கு செல், வேதத்தை பாராயணம் செய், தியானம் செய், பிறர் அறியா தர்மம் செய், கடவுளை பற்றிய நல்லதை சொல், ஆத்மாவுக்கு உரியதை பற்றி சிந்தனை செய், கடவுள் பாராட்டப்பட நல்ல செயல்கள் செய், யாருக்கும் கெடுதல் செய்யாதே. உலகில் ஏதோ ஒன்றை தேடுகிறாய், தேடிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் மேற்கூறியது மட்டுமே உண்மை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.